வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலைப்பு ஒவ்வொரு பெற்றோரின் மனதிலேயே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும், என் டீன்ஏஜ் பிள்ளை ஏன் என்னுடன் வாக்குவாதம் செய்கிறான் என்பதுதான். ஒரு காலத்தில் அழகாக பேசும், அம்மா சொன்னதை உடனே கேட்கும் அந்த குழந்தை இப்போது எதிர்த்து பேசுகிறது, கோபப்படுகிறது, சில நேரங்களில் கதவை அடைத்து உட்கார்கிறது. பல பெற்றோர்கள் இதை பார்த்து வருத்தப்படுகிறார்கள். நான் தவறாக வளர்த்தேனா என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது தவறு அல்ல, அது ஒரு இயற்கையான வளர்ச்சி கட்டம். டீன்ஏஜ் வயது என்பது மனதிலும் உடலிலும் எண்ணத்திலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் காலம். இந்த மாற்றத்தை புரிந்து கொள்ளும் பெற்றோர்களே தங்கள் பிள்ளையுடன் உறவை இழக்காமல் அவர்களது மனதை வெல்ல முடியும். 2. டீன்ஏஜ் குழந்தைகள் ஏன் வாக்குவாதம் செய்கிறார்கள்? 1. சுயத்தனத்தை நிரூபிக்க நினைப்பது. இந்த வயதில் அவர்கள் நான் தனி மனிதன் என்று உணர ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் முடிவெடுக்கவும் தங்கள் கருத்தை வலியுறுத்தவும் விரும்புகிறார்கள். நீங்கள் கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் எதிர்ப்பார்கள். 2. மூளையின் வளர்ச்சி காரணம். உளவியல் ரீதியாக டீன்ஏஜ் வயதில் மூளையின் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் இன்னும் முழுமையாக வளரவில்லை. அதனால் அவர்கள் சில நேரங்களில் உணர்ச்சியில் பேசுவார்கள், சிந்தனை இல்லாமல் முடிவு எடுப்பார்கள். 3. நண்பர்களின் தாக்கம். இந்த வயதில் நண்பர்கள் பெரும் தாக்கம் செலுத்துவார்கள். என் நண்பருக்கு இது கிடைச்சிருக்கே, எனக்கேன் கிடைக்காது என்ற மனநிலையால் வாக்குவாதம் தொடங்கும். 4. அன்பின் வெளிப்பாடு மாறுவது. அவர்கள் உங்களை நேசிக்காமல் இல்லை, ஆனால் அவர்களின் அன்பு வெளிப்படும் விதம் மாறுகிறது. அது எதிர்ப்பு போல தோன்றும், ஆனால் அது கவனியுங்கள் என்ற அழைப்பாக இருக்கலாம். 3. வாக்குவாதம் செய்யும் டீன்ஏஜ் குழந்தையை கையாள 7 சிறந்த வழிகள். 1. கேட்பது என்பது பெரிய மருந்து. பல பெற்றோர்கள் பேசுகிறார்கள், ஆனால் கேட்பதில்லை. பிள்ளை பேசும்போது இடையூறு செய்யாமல் அவரது உணர்வை முழுமையாக கேளுங்கள். நீ கோபமாக இருக்கிற, அதுக்கு காரணம் சொல்ல முடியுமா? இப்படி கேட்பது அவர்களிடம் மரியாதை காட்டும் வழி. 2. உடனடியாக தண்டிக்காதீர்கள். அவர்கள் வாக்குவாதம் செய்தவுடன் அடித்து ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பது தீர்வல்ல. அது பயத்தை மட்டுமே உண்டாக்கும். அவர்கள் அமைதியாகிய பிறகு நிதானமாக பேசுங்கள். நீ அந்த நேரத்தில் அப்படி பேசினது ஏன் என்று பிறகு பேசிக்கலாம் என்ற வார்த்தைகள் புரிதலை உருவாக்கும். 3. அவர்களிடம் நம்பிக்கை கொடுங்கள். அவர்கள் சில விஷயங்களை தாங்களே செய்ய அனுமதியுங்கள். அந்த சுதந்திரம் அவர்களுக்கு என் அம்மா அப்பா என்னை நம்புகிறார் என்ற நம்பிக்கையை கொடுக்கும். அதுவே வாக்குவாதத்தை குறைக்கும் முதல் அடியாகும்.
4. நான் உன்னை புரிந்து கொள்கிறேன் எனும் அணுகுமுறை. அவர்கள் சொல்லும் விஷயம் தவறு என்றாலும் முதலில் அவர்களின் உணர்வை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீ அந்த மாதிரி நினைக்கிறேன்னா அதுக்கும் காரணம் இருக்கும்னு நான் புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னாலே அவர்கள் அமைதியாக கேட்கத் தொடங்குவார்கள். 5. உங்கள் சொந்த நடத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் பேசும் விதம் உங்கள் பேசும் விதத்திலிருந்துதான் கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் அடிக்கடி கோபத்தில் பேசினால் அவர்களும் அதையே பின்பற்றுவார்கள். அதனால் நீங்கள் அமைதியாக இருப்பது அவர்களுக்கு ஒரு பாடமாகும். 6. அவர்களின் உலகத்தில் நுழையுங்கள். அவர்கள் ரசிக்கும் விஷயங்களை பற்றி பேசுங்கள். நண்பர்கள், இசை, சோசியல் மீடியா, கேம்ஸ் ஆகியவற்றில் நீங்கள் ஆர்வம் காட்டினால் அவர்கள் உங்களிடம் திறந்த மனதுடன் பேசத் தொடங்குவார்கள். 7. அன்பை வெளிப்படுத்துங்கள். டீன்-ஏஜ் வயதில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற ஒரு சொல் கூட அவர்களுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும். அவர்களுக்கு அடிக்கடி சொல்லுங்கள், நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் நீ என் சின்ன குழந்தைதான் என்று. அந்த நம்பிக்கைதான் வாக்குவாதத்தை சமாதானமாக மாற்றும். நண்பர்களே, டீன்-ஏஜ் குழந்தை வாக்குவாதம் செய்வது ஒரு பிரச்சனை அல்ல, அது அவர்களின் வளர்ச்சியின் ஒரு சைகை. நீங்கள் அவர்களுடன் சண்டையிடாமல் அவர்களது மனதை புரிந்து கொண்டு நடக்கிறீர்களானால் அவர்கள் ஒரு நாள் உங்களைத்தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று சொல்வார்கள். அதுவே நல்ல பெற்றோரின் அடையாளம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் பிள்ளை டீன் ஏஜில் இருக்கிறானா? எந்த சவால்களை சந்திக்கிறீர்கள்? பேரண்டிங் டிப்ஸ், ஃபேமிலி கைடன்ஸ் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.